உண்மை செய்திகள். அணில்கள் இந்த உலகத்திலிருந்து அழியப் போகிறதா? அணில்களை அழிவிலிருந்து எப்படி காப்பாற்றலாம்? அணில்கள் அழிவதற்கு யார் காரணம்? இந்திய அரசாங்கம் அணில்களை காப்பாற்ற எடுத்த வழிமுறைகள் யாவை? இதை பற்றி இந்த வீடியோவில் நாம் காணலாம். அணில்கள் வியக்கத்தக்க வகையில் பாலூட்டிகளில் இருந்து மிகவும் மாறுபட்டது, வேறுபட்டது. இருநூற்றி எழுபத்தெட்டுக்கும் மேற்பட்ட அணில் இனங்கள் மற்றும் ஐம்பத்தோரு இனங்கள் ஆர்க்டிக் அணில் மற்றும் வெப்பமழை வெப்பமண்டல காடுகளில் முதல் பண்ணைகள், புறநகர் பகுதிகள் மற்றும் பெரிய நகரங்கள் வரை அணில் எல்லா இடங்களிலும் வாழ்கின்றன, வசிக்கின்றன. குறிப்பாக பல பெரிய நகரங்கள் மற்றும் புறநகர் பகுதிகளில் அணில் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. வனவிலங்குகளில் ஒன்றாக இருப்பதால் அணில்களை எல்லோரும் விரும்புகிறோம். மேலும் அணில் குறும்புகளில் திறமையாக இருந்த போதிலும் எலிகள், புறாக்கள் போன்றவைகளால் அதிகம் பாதிக்கப்படக்கூடியது. அணில் பூங்காக்கள் மற்றும் கொல்லைப்புறங்களை தன் வாழ்விடமாக பயன்படுத்தும். நாம் அணில்களை பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியங்கள் நிறைந்ததாக இருக்கும். மனிதனுடைய வாழ்விடங்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த கவர்ச்சியான சந்தர்ப்பவாதிகளை பற்றி உங்களுக்கு தெரியாத சில சுவாரஸ்யமான உண்மைகளை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அணில் மனிதர்களுக்கு அதிக கவனத்தை உண்டாக்குகிறது. ஆனால் எப்போதும் நல்ல காரணங்களுக்காக அல்ல. திருடப்பட்ட தக்காளி மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட அறைகள் போன்ற எதிர்மறையான விஷயங்களில் நாம் அவைகளை சந்திக்கின்றோம். சில சமயங்களில் நம் மத்தியில் வாழும் அணில்களின் பொழுதுபோக்கு வாழ்க்கையை முழுமையாக நாம் பாராட்ட தவறுகின்றோம். உலகில் மிகப்பெரிய அணில்கள் சிறிய அணில்களை விட ஏழு மடங்கு பெரியவை. அணில்களின் முன்பற்கள் வளருவதை ஒருபோதும் நிறுத்தாது. ஒரு அணிலின் நான்கு முன்பற்கள் அதன் வாழ்நாள் முழுவதும் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் மின்சாரத்தை நாக் அவுட் செய்யும்போது இந்த அணில்கள் இதன் திறமையை மிகவும் அதிகமாக காண்பிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுகளில் நாஸ்டாக் பங் பங்குச்சந்தையை சுருக்கமாக மூடியது உட்பட கடந்த முப்பது ஆண்டுகளில் அமெரிக்கா போன்ற பெரிய நகரங்களில் நூற்றுக்கணக்கான மின்தடைகளுக்கு குற்றம் சாட்ட குற்றம் சாட்டப்பட்ட அணில் பற்களுக்கு மின் இணைப்புகள் என்றும் தாங்காது. இந்தியாவில் உள்ள ராட்சச அணில் தெற்காசியாவை பூர்வீகமாக கொண்ட பல ராட்சச அணில் இனங்களில் ஒன்றாகும். அணில்களில் அளவு பதிமூணு சென்டிமீட்டர். ஆப்பிரிக்கா பிக்மி அணில் முதல் இந்திய ராட்சச அணில் அல்லது சீனாவின் சிவப்பு மற்றும் வெள்ளை ராட்சச பறக்கும் அணில் வரை இவை இரண்டும் கிட்டத்தட்ட ஒரு மீட்டருக்கு மேல் வளரக்கூடியவை. வயது முதிர்ந்த மர அணில்கள் பொதுவாக தனியாக வாழ்கின்றன. ஆனால் அவை சில சமயங்களில் கடுமையான குளிர்காலங்களில் குழுக்களாக கூடுகட்டும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் நியூயார்க்கின் சென்ட்ரல் பார்க் போன்ற நகர்ப்புற நகர பூங்காக்களில் சாம்பல் நிற அணில்கள் அரிதாக காணப்பட்டன. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் பல அமெரிக்க நகரங்களில் இருந்து மர அணில்கள் கிட்டத்தட்ட அகற்றப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் நடுப்பகுதியில் நியூயார்க்கில் உள்ள சென்ட்ரல் பார்க்கில் மட்டும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு சாம்பல் நிற அணில்கள் குடியிருந்ததாக கூறப்படுகிறது. கிழக்கு சாம்பல் நிற அணில்கள் மிகவும் பொதுவாக அமெரிக்க மரல் மர அணில்களாகும். மேற்கு வட அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பா மற்றும் தென்னாப்பிரிக்கா வரை மக்கள் சாம்பல் நிற அணில்களை அறிமுகப்படுத்தியுள்ளனர். தனக்கென சொந்த அணில்கள் இல்லாத ஆஸ்திரேலியா உட்பட உலகெங்கிலும் உள்ள மற்ற இடங்களிலும் சாம்பல் நிற அணில்கள் படையெடுக்கின்றன. பாம்புகள், பருந்துகள் மற்றும் ஆந்தைகள் உட்பட பல அணில் முக்கிய உணவு ஆதாரமாக உள்ளது. அவை நீண்ட காலமாக மக்களால் வேட்டையாட் வேட்டையாடப்பட்டு வருகின்றன. மேலும் ஒரு காலத்தில் அமெரிக்கா உணவுகளுக்கு முக்கிய பொருட்களாக இந்த அணில்களை பயன்படுத்தப்பட்டன. மர அணில்கள் பெரும்பாலும் கொட்டைகள், விதைகள் மற்றும் பழங்களை சாப்பிடுகின்றன. ஆனால் அவை சர்வ வல்லமை உள்ளவை. உதாரணமாக சாம்பல் நிற அணில்கள் பூச்சிகள், நத்தைகள், பறவை முட்டைகள் மற்றும் விலங்குகளின் சடலங்களை மற்ற உணவுகள் பற்றாக்குறையாக இருக்கும்பொழுது சாப்பிடுவதாக அறியப்படுகின்றது. சாம்பல் நிற அணில்கள் பார்ப்பவர்களை முட்டாளாக்குவதற்கு போலியான குழிகளை தோண்டி எடுக்கின்றன. இது ஏமாற்றும் கோச்சிங் என்று அழைக்கப்படும். ஒரு அணில் குழியை தோண்டி அதை மீண்டும் மூடுவதை எப்போதும் செய்கிறது. இந்த அணில்கள் மட்டுமே சில அணில்கள் மட்டுமே உறங்கும். ஆனால் பெரும்பாலான அணில் இனங்கள் குளிர்காலத்தை கடக்க உணவு சேமிப்புகளை நம்பியுள்ளன. ஆனால் சில தரை அணில்கள் மற்ற விலங்குகளால் இந்த வழியில் பாதி தற்காலிக சேமிப்பை இழக்கின்றன.
பல அணில்கள் அதற்கு பதிலாக சிதறல் பதுக்கல் என்று அழைக்கப்படும் ஒரு நுட்பத்தை பயன்படுத்துகின்றன. அதில் அவை நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான மறைவிடங்களில் தங்கள் உணவுகளை பரப்புகின்றன. இது திருட்டுக்கு எதிராக மிகுந்த உழைப்பு ஆகும். விரிவான இடஞ்சார்ந்த நினைவகம் மற்றும் வலுவான வாசனை உணர்வு இவற்றின் மூலம் எண்பது விழுக்காடு தற்காலிக சேமிப்பை இந்த அணில்கள் மீட்டெடுக்கின்றன. சில அணில்கள் இனங்கள் வாரியாக கொட்டைகளை ஒழுங்கமைக்க ஒரு நினைவூட்டல் உத்தியையும் பயன்படுத்துகின்றன. மொத்தத்தில் அணில்களுக்கு நினைவாற்றல் மிகவும் அதிகம். பறக்கும் அணில்கள் உண்மையில் பறக்க முடியாது. மரத்திலிருந்து மரத்துக்கு சறுக்குவதற்கு அணில்கள் தங்கள் கைகால்களுக்கு இடையில் தோலின் மடிப்புகளை பயன்படுத்துகின்றன. எனவே மிகவும் பொருத்தமான விளக்கம் சறுக்கும் அணில்களாக இருக்கலாம். அவைகள் அக்ரோபேட்டிக் பாய்ச்சல் பெரும்பாலும் நூற்றி ஐம்பது அடிகள், சில இனங்கள் ஒரே சறுக்கலில் கிட்டத்தட்ட முந்நூறு அடிகள் வரை பறக்கும். அவற்றின் கால்கள் மூலமாக திசையை திறப்ப உதவுகின்றன மற்றும் அவற்றின் வால் தரையிறங்கும் போது பிரேக் போன்று செயல்படுகின்றது. அணில்களால் ஒருவரையொருவர் பார்த்து கற்றுக்கொள்ளும் திறன் கொண்டவர்கள் என்று ஆய்வுகள் கண்டறிந்துள்ளன. குறிப்பாக இது உணவு திருடுவது தொடர்பானது. ஒரு அணில் ஒரு கொட்டையை புதைக்கும் பொழுது அதில் சிலவற்றை திருட்டில் இழக்கிறது. மேலும் அது பெரும்பாலானவற்றை மீட்டெடுக்கிறது. ஆனால் அவை புதைக்கப்பட்ட கொட்டைகள் அனைத்தையும் தோண்டி எடுப்பதில்லை. மேலும் இந்த அணில் இழக்கும் உணவு கூட உண்மையில் இழக்கப்படுவதில்லை. ஏனெனில் மீட்கப்படாத கொட்டைகள் புதிய மரங்களாக மாறும். ஒரு அணில் வேட்டையாடுவோரின் அருகில் இருக்கும் பொழுது அல்லது அச்சுறுத்தலை உணர்ந்தால் ஜிக்ஜாக் வடிவத்தில் ஓடுகின்றன. வனவிலங்குகளுக்கு உணவளிப்பது பொதுவாக ஒரு மோசமான யோசனையாகும். ஏனெனில் இது மக்களை உணவு ஆதாரமாக சித்தரிக்கிறது மற்றும் இயற்கையான உணவு தேடுவதை ஊக்கப்படுத்துகிறது. சில அணில்கள் மனிதர்களுக்கும் நோய்களை பரப்பலாம். மேலும் ஆரோக்கியமானவை கூட நம் விரல்களையோ முகத்தையோ கடிக்கக்கூடாது. அப்படி நடந்தால் அதை நன்கு சுத்தம் செய்து மோசமான அறிகுறிகளுக்கு அதை கண்காணிக்கவும். அது மோசமாகிவிட்டால் உடனடியாக மருத்துவர் உதவியை நாடுங்கள். கொட்டைகள் மற்றும் பழங்கள் அதன் உணவில் பெரும்பகுதியை உருவாகும் போது இந்திய பனை அணில் பூச்சிகள், பிற சிறிய பாலூட்டிகள் மற்றும் ஊர்வனவற்றையும் சாப்பிடும். தரை அணில்கள் மரங்களில் அல்ல, தரையில் அல்லது தரையில் வாழ்கின்றன. இருப்பினும் சாம்பல் நிற அணில்கள் குளிர்காலத்தில் மரக்கூடுகளில் தூங்கும் மற்றும் காலை மற்றும் மாலை நேரங்களில் மட்டுமே வெளியே செல்லும். உறக்க நிலைக்கு பதிலாக அவை நீண்ட குளிர்ந்த குளிர்காலத்தில் உயிர் வாழ மரங்கள், இருப்புகள் மற்றும் சேமிக்க உணவு ஆகியவற்றில் தங்கியிருக்கும் கூடுகளை அல்லது குகைகளை நம்பியுள்ளன. அணில்கள், எலிகள், பிற சிறிய கொறித்துண்ணிகளுக்கு ரேபிஸ் வெடிக்கரி நோய் வெறி வெறிநாய்க்கடி நோய் இருப்பது மிகவும் அரிதாகவே கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் மனிதர்களுக்கோ அல்லது பிற விலங்குகளுக்கோ ரேபிஸ் பரவுவதாக ஒருபோதும் அறியப்படவில்லை. பொதுவாக இந்த விலங்குகளில் ஒன்றை கடித்த பிறகு அது வழக்கத்திற்கு மாறாக தீயதாகவோ அல்லது வெளிப்படையாகவோ நோய்வாய்ப்பட்டதாகவோ தோன்றினால் தவிர. மரங்கள் மற்றும் உண்பதற்கு நிறைய உணவுகள் இருக்கும் முற்றங்களில் அணில்கள் ஈர்க்கப்படுகின்றன. அவை கிளைகள் மற்றும் இலைகளிலிருந்து கூடுகளை உருவாக்குகின்றன. எனவே பெரிய மரங்கள் மற்றும் தரையில் பல இலைகள் கொண்ட முற்றங்கள் அணில்களை மிகவும் கவர்ச்சிகரமான வீடுகளாக்குகின்றன. உண்மையில் பெரும்பாலான அணில்களுக்கான இறப்புக்கான முக்கிய ஆதாரமாக நாம் ஓட்டிச் செல்லும் கார்கள் தான் காரணம். அணில் என்பது மங்களம், செல்வம் மற்றும் நிறைவை குறிக்கிறது. மக்கள் பொதுவாக அணிலை ஆசீர்வாதம், செல்வம் மற்றும் செல்வத்தின் அடையாளமாக கருதுகின்றனர். உங்கள் வீட்டில் அணில் ஆபரணத்தை வைப்பது உங்கள் செல்வத்தை அதி அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வீடு அல்லது அலுவலகத்தில் உங்கள் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் மேம்படுத்தும். அணிலை பாதுகாப்பதற்கு வாழ்விட மறுசீரமைப்பு, அதாவது மரங்களை நடுவதன் மூலம் வனப்பகுதிகளை மீட்டெடுக்கவும் விரிவுபடுத்தவும் முடியும். இது அணில்களுக்கு உணவு, தங்குமிடம் மற்றும் கூடு கட்டும் இடங்களை வழங்குகின்றது. வனவிலங்கு வழித்தடங்கள், காடுகளின் ஓரங்களில் மரங்களை நடுவது தனிமைப்படுத்தப்பட்ட வனப்பகுதிகளுக்கு இடையே அணில்களை நகர்த்த அனுமதிக்கும் தாழ்வாரங்களை உருவாக்கலாம். விருப்பமான அணில்களுக்கு விருப்பமான மரங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். வாழ்விடங்கள் துண்டாக்கப்படுவதையும் தடுக்க வேண்டும். மனித தலையீட்டை அணில்களின் வாழ்விடத்தில் மிகவும் குறைக்க வேண்டும். இடைவெளிகளை உருவாக்கும் மரங்களை வெட்டும் நடைமுறைகளை மிகவும் தவிர்க்கவும். தோட்டங்களில் பல்லுயிர் பெருக்கத்தை ஊக்குவித்தால் அணில்கள் வாழ மிகவும் வசதியாக இருக்கும். அணில்கள் காட்டு விலங்குகள் மற்றும் அனுமதியின்றி அவற்றை பிரிப்பது, வைத்திருப்பது அல்லது வளர்ப்பது சட்டவிரோதமானது. இந்தியாவில் மாபெரும் அணில் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது. இந்த திட்டமானது முக்கியமாக மனித கிரிசால்டு ராட்சச அணில் மோதல்களை தணிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள கிரிசால்டு ராத் ராட்சச அணில் வனவிலங்கு சரணாலயத்திற்கு அருகில் உள்ள உயிரினங்கள் மற்றும் மனிதர்களுடைய அவற்றின் தொடர்பு ஆகியவை பற்றிய ஆராய்ச்சியை உள்ளடக்கியது.
இந்தியாவில் அணில் அழியும் நிலையில் உள்ளது. மூன்று இனங்களில் Grizzled Giant Squirrel மற்றும் Black Giant Squirrel ஆகியவை I U C N சிவப்பு பட்டியலில் அருகில் அச்சுறுத்தலுக்கு உட்பட்டவை என குறிப்பிடப்பட்டுள்ளன. ராட்சச அணில் குறைந்த அக்கறை கொண்டதாக இருந்தாலும் அதன் எண்ணிக்கையும் வேகமாக குறைந்து வருகிறது. பல சிறிய விலங்குகளைப் போலவே அணில்களுக்கும் பல வேட்டையாடும் விலங்குகள் உள்ளன. வேட்டையாடும் பறவைகள், நரிகள், வீட்டுப் பூனைகள் மற்றும் பாம்புகள் அனைத்தும் அணில்களை உண்ணும். அணிலின் நுண்ணறிவு எவ்வாறு தனித்தன்மை வாய்ந்தது? அனைத்து கொறித்துண்ணிகளுக்கும் புத்திசாலித்தனமான விலங்குகள், ஆனால் அணில் நுண்ணறிவு பட்டியலில் முடிசூட்டுகிறது. ஒரு அணில் சில சமயங்களில் துரத்தும் மனிதனை மிஞ்சும் மற்றும் சில சமயங்களில் சூழ்ச்சி செய்யும் போது அணில்களின் விரைவு மற்றும் அறிவுத்திறன் மற்ற வேட்டையாடுபவர்களையும் மற்றும் அதிக ராட்சச உயிரினங்களையும் விட அவற்றை முன்னிலைப்படுத்துகின்றன. அணில்களை பாதுகாக்க நினைத்தால் அணில்களுக்கு உதவ நீங்கள் செய்ய நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்கள் இத பின்வருமாறு. அணில்களுக்கு தண்ணீர் வைக்கவும். ஒவ்வொருவரும் தாகம் தீர்க்க வேண்டும். உங்கள் பூனைகளை வீட்டுக்குள்ளே வைத்திருங்கள். பூனைகள் வெளியே பறவைகளை மட்டும் பின்தொடர்வதில்லை, அணில்களையும் கொன்றுவிடுகின்றன. இலையுதிர் மரங்களை நடவும். பறவை தீவனங்களை அணிலுக்கு உணவாக அளிக்கவும். இந்தியாவில் ஜெயண்ட் ஸ்குரில் I U C N நிலை சிவப்பட்டியலில், அதாவது அச்சுறுத்தலுக்கு அருகில் இருக்கிறது. இந்தியாவில் உள்ள அணில்களின் மொத்த எண்ணிக்கையை பற்றி அதிக தகவல்கள் இல்லை. ஆனால் இந்தியாவில் உள்ள பல்வேறு அணில்கள், முக்கியமாக இந்திய ராட்சச அணில், மலபார் ராட்சச அணில் என்றும் அழைக்கப்படுகின்றது. இது தீபகற்ப இந்தியாவின் காடுகளில் காணப்படுகின்றது. இந்த இனத்தின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. மேலும் பூனாவில் தலைமையாக உள்ள வன பாதுகாவலர் அதிகரித்த விழிப்புணர்வு மற்றும் சிறந்த பாதுகாப்பு நட நடவடிக்கைகள் தான் இதற்கு காரணம் என்று கூறினார். பறக்கும் அணில்கள். இவை தெற்காசியாவில் பறக்கும் அணில்கள் அதிக பன்முகத்தன்மை உள்ளது. இந்தியாவில் சுமார் பதினேழு இனங்கள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலான இனங்கள் கிழக்கு இமயமலை மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் காணப்படுகின்றன. கருப்பு ராட்சச அணில் மற்றும் கிரிசால் ராட்சச அணில் இவை இந்தியாவில் காணப்படும் மற்ற இரண்டு ராட்சச அணில்களின் இனங்கள். இந்திய பனை அரில் பனை அணில், அதாவது பாம் ஸ்குரில் என்று கூறப்படும் இந்த அணில் சுமார் நூறு கிராம் எடை உள்ளது. உலகில் சுமார் இருநூத்தி எண்பத்தைந்து வகையான அணில்கள் உள்ளன. அவை ஐந்து துணை குடும்பங்களாகவும் ஐம்பத்தெட்டு வகைகளாகவும் பிரிக்கப்பட்டுள்ளன.
டிரான்ஸ் ஹிமாலயா, மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் உட்பட இந்தியாவில் உள்ள பல நிலப்பர நிலப்பரப்புகளில் இந்த நலி இந்த அணில்கள் இருக்கின்றன. இந்தியாவில் சுமார் நாற்பது வகையான அணில்கள் உள்ளன. உலகில் உள்ள இருநூற்றி எண்பது அணில்களில் இந்த நாற்பது வகைகள் மிகவும் முக்கியமானவை. I U C N கூற்றுப்படி இந்திய ராட்சச அணில் அதன் வரம்பில் பொதுவானது மற்றும் பரவலாக உள்ளது. ஆனால் ஒட்டுமொத்த எண்ணெய் எண்ணிக்கை மிகவும் குறைவு. இருப்பினும் ஆதாரத்தின்படி மகாராஷ்டிராவில் அணில்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் அணில் சட்டபூர்வமானது. அனுமதியின்றி அணில்களை பிடிப்பது மற்றும் வளர்ப்பது சட்ட ரீதியான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். அணில் காட்டுக்கு சொந்தமானது என்பதால் அதை செல்லப்பிராணியாக வைக்க பல கட்டுப்பாடுகள், பல சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் உள்ளன. ஆகவே அணில்கள் வாழ மனிதர்கள் உதவியாக இருந்தால் மனிதர்கள் இந்த உலகில் வாழ முடியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.